Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது PHH மற்றும் AAY வகை ரேஷன் அட்டை வைத்திருப்போர் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேதிக்குள்ளே உடனடியாக இதை செய்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்கள்லாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். குடும்ப அட்டையில் உள்ள உறுப்பினர்களின் ஆதார் விவரங்களை வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் சரிபார்க்க வேண்டும் என அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு மாவட்டத்தை பற்றி பார்ப்போம். தருமபுரி மாவட்டத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் மத்திய அரசு மானியத்தால் பயன்பெறும் முன்னுரிமை குடும்ப அட்டைதாரர்களான AAY மற்றும் PHH வகை குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் தங்களது குடும்ப அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் ஆதார் விவரங்களை சம்பந்தப்பட்ட நியாய விலை கடைகளுக்கு சென்று சரிபார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது நீங்கள் வந்து PHH மற்றும் AAY வகை இந்த ரெண்டு வகையான ரேஷன் அட்டை வைத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்களோட ஆதார் கார்டும் கொண்டு போகணும், ப்ளஸ் உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டும் கொண்டு போகணும். இதை கொண்டு போயிட்டு ஆதார் விவரங்களை வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மிஸ்மேட்சாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான கடைசி நாள் அப்படின்னா மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே. ஸோ உங்கள் குடும்பத்தில் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா அவங்க நாலு பேர்த்தோட ஆதார் கார்டும் கொண்டு போயிட்டு சரி பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து ஆதார் கார்டோட ரேஷன் கார்டை இணைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை இணைச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இணைச்சிங்கன்னா மட்டும்தான் மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கொரோனா டைமில் கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலேருந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அது இன்று வரை செயல்பாட்டில் தான் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதிகப்படியான இலவசமான அரிசி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க இந்த இரண்டு வகையான அட்டை, அதாவது AAY மற்றும் PHH வகை அட்டைகளுக்கு. இது கண்டினியூவாக உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த நீங்கள் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க, அல்லது மொபைல்லையே நீங்கள் டிஎன்இபிடிஎஸ் அப்படின்னுங்க. டிஎன்இபிடிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணதும் ஃபஸ்ட் லிங்காக வரும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் உங்களோட மொபைல் நம்பர் நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இந்த ஹோம் பேஜ் வந்துட்டேன். இந்த ஹோம் பேஜ் வந்ததும் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அப்படின்னு இருக்குது. இதில் லெஃப்ட் சைடு பாருங்கள், பயனாளர் நுழைவு அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் கார்டில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணி கேப்சா கொடுத்து பதிவு செய் அப்படின்னு இருக்குது. அதை கொடுத்துருங்க. உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி லாகின் பண்ணி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போ என்னோடய மொபைல் நம்பர் கேப்சா எல்லாமே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ என்னோடய டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ணி நான் இந்த பேஜுக்குள்ளே வந்துட்டேன். வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கீழேயே நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்ததும் பாருங்கள், இங்கே இணைக்கப்பட்ட ஆதார் அட்டைகள், அதாவது இந்த குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர்த்தோட ஆதாரும் இங்கே வந்து இணைஞ்சிருச்சு அப்படின்னு வருது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் இங்கேயே செக் பண்ணிட்டீங்க, வீட்லேயே செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் இங்கே வந்து நீங்கள் இணைச்சிருந்துமே இங்கே வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு ரெண்டு பேர் தான் இணைச்ச மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களோட ரேஷன் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டையோட ஆதார் அட்டை இணைஞ்சிருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஆப்ஷன் மூணாவது குடும்ப உறுப்பினர்கள் ஆப்ஷன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களோட last four digit Aadhaar number இங்கேயே ஷோ ஆகும். இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம் அவங்களோட ஆதார் இணைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் இணையல அப்படிங்கிற பட்சத்தில் அதை எப்படி நம்ம வீட்டில் இருந்தபடியே இணைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருப்போம். நம்மளோட பிளேலிஸ்ட் போயிட்டு ரேஷன் கார்டு அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் எப்படி ஆதார் எண் இணைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ PHH மற்றும் AAY வகை ரேஷன் அட்டைதாரர்கள் மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ளே இதை வந்து லிங்க் பண்ணி ஆயிரணும், லிங்க் பண்ணிவிட்டு சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.